அனைத்து சிஷ்யர்களுக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்கறது பச்சோந்தி தைலம். இந்த பச்சோந்தி தைலம் எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்? ஒரு கணவன் மனைவி வசியம் செய்கிறதுக்கு பயன்படுத்தலாம். ஒரு ஒரு காதலர்களை வசியம் செய்கிறதுக்கு பயன்படுத்தலாம். ஆண் பெண் வசியம் செய்கிறதுக்கு இதை பயன்படுத்தலாம். யார் யாரை வேணாலும் வசியம் பண்ணுறதுக்காக இதை பயன்படுத்தலாம். என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஆ பச்சோந்தி வந்து ரெண்டும் இனப்பெருக்கம் செய்யுது பார்த்தீங்களா? அந்த இனப்பெருக்கம் செய்கிற டைமில் ரெண்டு பச்சோந்தியும் பிடிக்கணும். ரெண்டு பச்சோந்தியும் பிடிச்சி ஆண் தனியாக பெண் தனியாக தன்னுடைய கொ அதோடைய குடலை எடுத்துகிட்டு தொட்டா சுருங்கி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தொட்டா சுருங்கியோட இலையை அதை வயிற்றுல வச்சு கட்டிடணும். கட்டிட்டு தேனில் தேனில் ஊற போட்டணும். ஆண் தனியாக பெண் தனியாக தேனில் ஊற போட்டணும். அது மாதிரி ஒரு பன்னெண்டு பாஞ்சு பிடிச்சிக்குங்க. ஒரு ஒரு டசன் பிடிச்சிங்க. பிடிச்சி ஆண் தனியாக பெண் தனியாக பிரித்து அதே மாதிரி ஊற போட்டு வச்சுக்கோங்க. ஊற போட்டு வச்சுட்டு ஒரு அமாவாசை அன்னைக்கு எடுத்து அதை குழி தைலம் இறக்குறீங்க. அதை எடுத்து குழி தைலம் இறக்குறீங்க. இப்போ குழி தைலம் இறக்கிட்டு ஆண் தனியாக பெண் தனியாக குழி தைலம் இறக்கிட்டு அது சிமிழில் வச்சுக்கிறீங்க. அந்த சிமிழில் வச்சுட்டு இப்போ வந்து ஒரு பெண் வந்து ஒரு ஆணை வசியம் பண்ண போகிறாங்கன்னா தன்னுடைய இடது கையை மோந்திர விரல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மோந்திர விரல் ரத்தத்தை எடுத்து இந்த பெண்ணை இது இருக்குது பார்த்தீங்களா, பெண் பச்சோந்தி, அந்த பெண் பச்சோந்தியோடைய தைலத்தை எடுத்து அதன் கூட கலந்து வசி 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 வசின்னு, இப்போ ஒரு ராஜேஷ்னு ஒரு பேர் உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு ராஜேஷை ஒரு ராணி வந்து வசியம் பண்ண போகிறாங்கன்னா ராணியோட வலது கையோட மோந்திர விரல் எடுத்து ரத்தத்தை எடுத்து வசி வசின்னு ராஜேஷ் பேரை சொல்லி ராஜேஷ் வசி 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 வசின்னு ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லி அவங்களுடைய தலையில் இவங்க தேய்ச்சி விட்டாங்கன்னா ராணி அந்த ராஜா வசியம் ஆகிடுவார். அதேமாரி ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து வசியம் பண்ண போகிறோன்னா தன்னுடைய வலது கை மோந்திரத்தை விரல் ரத்தத்தை எடுத்து அதன் கூட இந்த ஆணுடைய பச்சோந்தி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பச்சோந்தியோடைய ரத்தத்தை கலந்து அந்த ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி வசி வசின்னு அந்த ராணியோட பேரை சொல்லி வசி வசின்னு வசி வசின்னு சொல்லி நூற்றி எட்டு வாட்டி சொல்லி அவங்களுடைய தலையில் தடவனா வசியமாயிடுவாங்க. ஒரு குட்டி போட்ட பூனை போல் சுற்றி வருவாங்க. ஒரு குட்டி போட்ட பூனை போல் சுற்றி வருவாங்க. இதுக்கான மந்திரம் வேறு எதுவும் கிடையாது. வசி வசின்னு சொன்னாலே போதும், அதுக்கான வேலையை அது செய்ய ஆரம்பிக்கும். இது மிகவும் சூட்சமான ஒன்று ரகசியம், யாரும் சொல்ல மாட்டாங்க இதை. இது ஏன்னா இது வந்து தேவையில்லாததுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க சிலர், தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க. இந்த மையை வந்து கெட்ட நோக்கத்தில் யாரும் பயன்படுத்தாதீங்க. கெட்ட நோக்கத்தில் பயன்படுத்தாதீங்க. ஒரு கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கீங்க, ஒரு வீட்டில் அடிக்கடி சண்டை வருது, அவங்க பயன்படுத்துங்க. ஒரு நல்ல காதலர்கள் பயன்படுத்துங்க. வேறு யாரும் எந்த தைலத்தை பயன்படுத்தக்கூடாது. ஒரு கெட்ட எண்ணத்தில் பயன்படுத்தக்கூடாது. ஏன்னு கேட்டால் அந்த கருமா தன்னை தாக்கும். அந்த கருமா தன்னை தாக்கும்.
இந்த பச்சோந்தியை வந்து மாந்திரிகம் பண்ண தேவையில்ல, எதுவும் பண்ண தேவையில்ல. இந்த ஒரு தைலம், இந்த பச்சோந்தி தைலம் இருந்தால் போதும். யார் யாரை வேணாலும் வசியம் பண்ணலாம், என்ன வேணாலும் செய்யலாம், எதை வேணாலும் செய்யலாம். ஆண் பெண் இருவருக்கும், ஆணுக்கு பெண், பெண்ணுடைய ஆண் ஆண் வந்து ஆண் பச்சோந்தியை வந்து பெண் தலையில் தடவணும், பெண் பச்சோந்தியை ஆண் ஆண் தலையில் தடவணும். நல்லா பார்த்துங்க. ரெண்டுத்தையும் தனித்தனியாக குழி தலையை இறக்கிக்கணும். தனித்தனியாக குழி தலையை இறக்கி தனித்தனியாக பதப்படுத்தி வச்சுக்கணும். தனித்தனியாக பதப்படுத்தி வச்சுக்கணும். இதை நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன். இந்த ரகசியத்தை யாருக்கும் சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன். சில சிஷ்யர்கள் எங்களை ஃபோன் பண்ணி, ஐயா சில சின்ன சின்னதாக சூட்சமத்தோடு சொல்லுங்கள், சின்ன சின்ன விஷயத்த சூட்சமத்தோடு சொல்லுங்கள், நாங்கள் கற்றுக்குறோம், நீங்கள் சொல்கிறது எல்லாமே பெரிய பெரிய விஷயங்களாக இருக்குது, நாங்கள் எங்கே போய் தேடுவோம்னு சொல்கிறாங்க. அதனால் சிஷ்யர்களுக்காக.